குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தரிசிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. குரு மாதா குரு பிதா குரு சகல பந்து தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே நமக. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு குருவாரம், அதுமில்ல பகவானுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரனுடைய இன்றைக்கு ஒரு நாளுடைய செலவு அவர்கள் சிங்கப்பூர் ஆனந்த் அவர்கள் இதுவரையிலும் பல்லாண்டுகளாக செய்து வருகின்றார்கள். பகவானுக்கு அவ்விஷயத்திலிருந்து எல்லாமே அந்த கைங்கரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதேபோல் அவங்க தாயார், சகோதர சகோதரிகள், அதே போல் அவருடைய மகள் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று ஒரு பெரிய பதவியில் வர அருள் புரிய வேண்டும். அவர் கூடவே இருந்து வழி நடத்தணும். நாம சங்கீர்த்தனங்கள் அதிகமாக அவர் செய்ய அருள் புரிய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம்.